நன்றி அண்ணா ஒரு மனதில் சிந்தித்து பல மனங்களில் அகரம் என்ற ஆலமரத்தை நிறுவி அதன் ஆணி வீராக திகழ்ந்து வரும் எங்கள் அண்ணன் சூழ் உள்ளங்களுக்கு கல்வி என்னும் மொழியை தந்து வாழ்வை வளமாக்கும் வளல் ஆயிரக்கணக்கான விதைகளுக்கு அண்ணனாக திகழ்பவர் எங்கள் சூரிய அண்ணா அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன் மரியாதியா மாயா அவர்களுக்கும் கல்யாணி அவர்களுக்கும் அப்பாக்கும் கார்த்தி இங்கே வந்திருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் நகரமில் இருக்கிற என்னோடய தங்கைகள் தம்பிகள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் பெரியவங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன் நன்றியும் சொல்லிக்கிறேன் நான் யூஸ்வலாக வந்து இது ஒரு வீக்கெண்டில் நடக்கும் வேற சில சில காரணங்கள்னால தவிர்க்க முடியாத காரணங்கள்னால ஒரு வீக் டேல வைக்க வேண்டியதாக ஆகிடுச்சு பட் இருந்தும் அரங்கம் எங்கேயுமே வந்து குறையாம எல்லாமே நிறைஞ்சு அத்தனை பேரும் இங்கே இதுக்காக உங்களோட நேரத்தை கொடுத்ததுக்கு வந்து எல்லா மரியாதை கலந்த நன்றிய நான் தெரிவிச்சுக்கிறேன் ஃபர்ஸ்ட் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் செவன்ட்டி நைன்ல ஆரம்பிச்சு எயிட்டியில இருந்து அப்பாவோட விருதுகள் கொடுக்குறது ஆரம்பிச்சு இருக்காங்க அகரம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் தொடரப்போகுது விதை மட்டுமே வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஏன்னா அகரமில் வந்து ரொம்ப ஹைலைட்டாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ப்ரோக்ராமை பார்க்கறது வந்து விதை ப்ரோக்ராம் ரொம்ப சாதாரணமாக டூ தௌசண்ட் சிக்ஸில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம் நானும் ஞானமேல் அவர்களும் அப்போ வந்து ஸ்டூடெண்ட் போடுற ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா முக்கியமான பத்திரிகையில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாரு அப்ப கேட்ட கேள்விகள் தான் அப்பா இப்போ குட்டி ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களோட பிறந்து அவங்களோட பள்ளிப்பருவம் எப்படி இருந்துச்சு ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கும் சொல்லிருக்காங்க எனக்கு ஞாபகம் இருக்கு பட் ரெண்டாயிரத்தி ஆறு பேசிட்டு இருக்கும்போது வந்து அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து ஞானவேல் அவர்கள் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்ட கேள்வி தான் வந்து அகரம் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படிலாம் இல்லையா அப்பா அப்போ சொன்னாங்க அப்பா வந்து ஒரு ஃபிஃப்டீஸில் ஃபார்ட்டிஸில் சொன்ன அது அப்படின்னாங்க இல்லை டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து இப்போவும் நம்மளுக்கு முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறில் சொன்னாங்க இருபது வருஷம் தாண்டிட்டோம் இப்போவும் ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் கூட சம்பாதிக்க முடியாத சூழலில் ஒரு குடும்பம் இருக்காங்க அதில் அப்பா அம்மா தம்பி தங்கச்சின்னு வந்து ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் இருக்கிற குடும்பத்தில் கூட ஒரு நாளைக்கு நூறு கூட சம்பாரிச்சு முழுசா எடுத்துகிட்டு வர முடியாத குடும்ப சூழலிருந்து வர மாணவர்கள் அவங்களோட அவங்களோட அந்த போர் குணம் இருக்குறியா அது வந்து நான் வந்து அதுக்கு தலை வணங்குகிறேன் அப்படிதான் தான் பார்க்குறேன் இங்கே வந்துருக்கிற தம்பிகளையும் தங்கைகளையும் வந்து அந்த போர் குணத்தோட தான் நான் அவங்களால பார்க்குறேன் நான் நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்பவே ரொம்பவே வசதியான ஒரு இடத்துல வந்துட்டு நாங்கள் பண்ணுற சாதனைகள் இந்த மேடை எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாற்பத்தி ஒம்போது வயசாச்சு எல்லாம் நிறைய பேர் பத்திரிகையில் நண்பர்கள் எல்லாருமே வாழ்த்து சொன்னீங்க அதுக்கு நான் இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் பட் இவ்வளோ வருஷம் கழிச்சு இந்த மேடை கிடச்சிருக்கு பட் இந்த மேடை இந்த இந்த சாதனை எல்லாம் வந்து இந்த பதினேழு பதினெட்டு வயசுல நீங்க பண்ணிருக்கிற அதுவும் எந்த வசதியும் இல்லாம ஒரு நீங்க எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கீங்க இல்லையா அந்த சாதனை வந்து நாங்கெல்லாம் இப்ப இருக்கிறத விட ரொம்ப ரொம்ப உயர்வானது ரொம்ப மிக பெரியது அதனால நீங்க இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு உங்களை பார்க்கும் போது வந்து நீங்க தொட உயரம் வந்து மிக மிக உயரமான ஒரு இடத்ததான் வந்து போய் நீ அடைய போறீங்க அந்த நம்பிக்கையோட மட்டும் நீங்க நிச்சயமா நீங்க பயணிக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் விதை திட்டம் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கு மேலே வந்து அவங்களோட தொட முடிஞ்சிருக்கு அவங்களோட வாழ்க்கையை மாற்ற முடிஞ்சிருக்கு இந்த வருஷமா மாணவர்களை எண்ணிக்கையும் சேர்த்தா கிட்டத்தட்ட அந்த மாதிரி மாணவிகள் மாணவர்கள் வந்து ஆறாயிரம் பேரோட வாழ்க்கையை வந்து அகர் மூலமா மாற்ற முடிஞ்சிருக்கு இது அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை முறை மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்ப சூழலாகட்டும் அவங்க எங்கேருந்து வராங்களோ அந்த கிராமங்களாகட்டும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டி எடுத்துருக்காங்க ஸோ அது வந்து ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டுறது வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற தம்பி தங்கைகளாகட்டும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் தெருவில் இருக்கிறவங்களாகட்டும் அவங்க கிராமத்தில் இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்குது ஒரு விழிப்புணர்வு கிடைக்கிது இதுக்கப்புறமா இது பண்ணலாமா இதுக்கப்புறமா இங்கே போகலாமா இவங்க இருக்காங்களா கிட்ட கேட்கலாமா இவங்க நம்மளுக்கு வழி காட்டுவாங்களா ஓ மெட்ராஸில் ஒரு அண்ணா இருக்காங்க ஒரு அக்கா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி தான் வந்து இந்த இருபது வருஷம் வந்து ரொம்ப அழகாக கடந்துருக்கு அப்படின்னு சொல்லுவேன் இது வந்து அகரம் இருக்கவங்கனால மட்டும் கிடையாது இந்த இது இந்த நல்லுள்ளம் வந்து அத்தனை பேர்கிட்ட வந்திருக்கு உங்களுக்கே தெரியும் விதை திட்டம் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் அரசு பள்ளியில் படிச்சுட்டு வரவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் ஆசிரியர் வந்து ஒரு ஒரு லெட்டர் மாதிரி கொடுப்பாங்க எட்டாவதுலேருந்து பத்தாயிரம் பன்னெண்டாவது வரைக்கும் நான் உங்களை பார்த்துருக்கேன் இது தகுதியான மாணவர் மாணவி அப்படிங்கிற மாதிரி லெட்டர் கொடுப்பாங்க ஒரு பத்தாயிரம் கிட்டத்தில் லெட்டர் வரும் பட் அதுலேருந்து நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்து அப்புறமா அது வந்து ஒரு எழுநூறு ஐநூறு மாதிரி மாறும் ஸோ இந்த ப்ராசஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து அத்தனை பேர் அப்பா அம்மா ஆசிரியர் அந்த ஊருக்கு வழி காட்டுறவங்க தடையுமே இருக்காது ஒரு ஒரு அட்ரஸ் இருக்காது வழித்தடம் இருக்காது காலையிலேருந்து உங்களுக்காக வெயிட் பண்ணி பஸ்லேருந்து இறங்கின உடனே டூ வீலர்ல இருந்து எங்களை கூட்டிட்டு போகிறோம் அந்த ஊரில் இருக்கிற மக்களாகட்டும் அங்கே லோக்கலில் இருக்கிற பத்திரிக்கை நண்பர்களாகட்டும் வழியே தெரியாமல் நான் கூட்டிகிட்டு போகிறவங்க அப்படின்ட்டு சைக்கிளை கூட்டிட்டு போகிறவங்களாகட்டும் இல்லை ஒரு லாரி டிரைவர் ஆகட்டும் அத்தனை பேர் அத்தனை பேர் வந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு வந்து எப்படியாவது படிப்பு கிடைச்சிடணும் எப்படியாவது அந்த கல்வி கிடைச்சிடும் அப்படின்ட்டு அத்தனை பேர் வந்து உதவி செஞ்சிருக்காங்க பேர்த்தோட அந்த நேரத்துக்கும் அவங்களோட ஊக்கத்துக்கும் அவங்களோட சப்போர்ட்டுக்கும் அந்த அந்த ஒரு கல்வி மாத்திரும் எல்லாத்தையும் அப்படின்ட்டு அவங்களை கொடுத்த நேரத்துக்கு எல்லாமே நான் இப்போ நன்றி சொல்லணும் அப்படின்னு பாக்குறேன் ஏன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு அதுல இன்னும் ரொம்ப முக்கியமானது வந்து முன்னூத்தி ஐம்பது காலேஜஸ்க்கு மேல எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க யூனிவர்சிட்டிஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அதுல வந்து தொடர்ச்சியா தொடர்ச்சியாக வந்து முந்நூற்றி ஐம்பதில் எல்லார் பேரையும் என்னால் இப்போ சொல்ல முடியல பட் எல்லார்த்தையும் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வந்து நன்றியோடு பார்க்குறோம் அகர்க அகரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவங்க எல்லாத்தையும் வந்து நன்றியோடு பார்க்குறோம் பட் தொடர்ச்சியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது காலேஜஸ்க்கு மேலே மேலே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்களோட பேர் மட்டும் சொல்லணும் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு நிமிஷம் கொடுக்கணும் अरबड़ वीड़ इंस्टिट्यूट आफ् टेक्नोलाजी चेन्नई अग्नि इंजीनियरिंग कॉलेज चेन्नई अल्फा आर्ट्स एंड साइंस कॉलेज चेन्नई आर्ट्स एंड साइंस कॉलेज चेन्नई अपोलो हास्पिटल चेन्नई अरविंद ऐ हास्पिटल चेन्नई एबीसी पॉलीटेक्निक कॉलेज मैलाई भरत यूनिवर्सीटी चेन्नई बिलडर्स इंजीनियर कॉलेज ईरोड दानिश अमीद आफ् इंजीनियरी चेन्नई डीओटी स्कूल आफ् डिजाइन चेनई डॉक्टर एम जी आर् Excel College of Engineering Erode Einstein Group of Institute Tirunelveli Hindustan Group of Institutes Coimbatore JPR Marmalan Group Chennai Kaveri Hospitals Chennai KG Hospitals of Pharmacy and Research Institute Velupuram Kumaraguru College of Liberal Arts and Kumaraguru College of Technology Coimbatore MAM Group of Institutions Trichy, Michael Job College of Arts and Science College for Women Coimbatore Dr MGR Janaki Arts and Science Women's College Chennai Nanda Arts and Science College E Road Pavai Engineering College Namakkal PPG College of Nursing Coimbatore PSNA Engineering of College Engineering College Dindakal Rajalakshmi Group of Institutions Rajalakshmi Engineering College Rajalakshmi Institute of Technology Rajalakshmi College of Nursing Chennai Ranganayaki Engineering College Vrindanakar, Rover College Engineering, Paramalur, RBS College of Arts and Science, Coimbatore, RBS Kumaran Arts and Science College, Sri Sriram Engineering College, Chennai, Shankara College of Chennai, Sankarach College of Science and Commerce, Coimbatore, Satibama Institute of Science and Technology, Chennai, Saptagiri Group of Institutions, Dharmapuri, Savita Engineering College, Chennai, SSM College of Engineering, Kumarapalayam, SKR College of Engineering, Chennai, Sri Krishna Group of Institutions, Coimbatore, Sri Subramania College of Engineering, Parni. SRM Institute of Science and Technology, Chennai, Wale -tech, Tech University, Chennai, Wale's Institute of Science, Technology and Advanced Studies, Chennai, Vintagera Hospitals, Chennai, Valiyammal College of Women, College for Women, Ananagar Chennai, Vikram Group of College. சிவகங்கை பிஐடி யுனிவர்சிட்டி டி யூனிவர்சிட்டி வெள்ளூர் யுனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி சென்னை இன்னும் அத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கணும் ஏன்னா போய் இல்லை அப்படிங்கிற வார்த்தை வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது அவங்க கொடுக்குற ஊக்கம் அது வந்து அவங்க வீடாக பார்க்குறாங்க அங்கே இருக்கிற மாணவர் மாணவிகளை வந்து அவங்கள வீடாக அவங்க பார்க்க வைக்கிறாங்க அதான் ஒன்னு நினைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா இத்தனை வருஷம் ஆனாலும் வந்து எதுக்கோ பண்றோம் ஏனோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்மளும் கேட்குற கூச்சமாக இருக்கிற மாதிரி இல்லாமல் இங்கே இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லையும் அந்தந்த ஹெச்ஓடி கிட்ட இருந்து பேர் வாங்கியிருக்காங்க அவுட் ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸா பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸாக பொட்டன்ஷியல் ஸ்டூடெண்ட்ஸாக இவங்க மறுபடியும் மறுபடியும் வருஷம் வருஷம் அந்த பேர் வாங்குறதுனால நாங்களும் கூச்சமே இல்லாமல் எந்த கதை வேணாலும் எங்கே வேணாலும் போய் வந்து எங்களால் தட்ட முடியுது இது வந்து விதையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அழகான சாதனை நான் சொல்லுவேன் அதே மாதிரி வந்து முன்னாள் மாணவர்கள் இப்போ முன்னாச்சு பேசுன மாதிரி அலுமினிஸ் ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு பேர் வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் தான் கிட்டத்தட்ட இப்போ அகரம் முன்னெடுத்துட்டு போகிறது அவங்களும் வாலண்டியர்ஸும் இல்லாமல் வந்து இதை பண்ணிருக்க முடியாது அத்தனை அத்தனை புது விஷயங்களும் இது வந்து இது வேண்டாம் இது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்ட்டு அகரம புதுப்பிக்கிறது வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் அல்முனைஸும் வந்து தன்னால் அவர்களும் அவங்களோட இன்னும் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் பார்த்தா வந்து தை அப்படின்னு சொல்லுவேன் வழிகாட்டுகள்னு சொல்லுவேன் ஜவாது மலையில் வந்து மலைப்பகுதிகளை இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி கேட்ட மாதிரி வந்து அங்கே இருக்கிற மலைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்கூல் நூறு ஸ்கூலில் வந்து ஃபெலோஷிப்பில் வந்து அங்கே டீச்சர்ஸாகவே ஜாயின் பண்ணிக்கிறாங்க முன்னாள் மாணவர்கள் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு அறுபது பள்ளிகளுக்கு மேலே வந்து மறுபடியும் அதை புதுப்பிச்சு மறுபடியும் அவங்க மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிச்சு அங்கே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப வேறு மாதிரி அங்கே வந்து அங்கே அங்கேயே தங்கணும் அந்த சமூகத்துக்குள்ள பழகணும் ஃபோன் வசதிகள் இருக்காது அங்கே தான் தங்க முடியும் அடிக்கடி வெளியில் வந்துட்டு போக முடியாது ஒரு ஒரு இது மாதிரி நான் சொன்ன மாதிரி வந்து ஸ்கூலுக்கு வராத பழக்கமே இல்லாதவங்களை வந்து மறுபடியும் படிப்பு கூட்டிகிட்டு வருதுங்கிற வந்து சாதாரண விஷயமே கிடையாது அவங்களாம் கூப்பிட்டு கேட்டிருக்கோம் என்ன எப்படி இதை பண்ணுறீங்க அகரம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு அகரம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க அதில் ஒரு தங்கை வந்து அகரம் நான் நான் ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு என்ன சொல்ற புரியல அப்படின்னு சொன்னேன் கேட்கும் போது இல்லை சூழல் வந்து எல்லாமே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் எதுவுமே வந்து கிட்டத்தட்ட எதுவுமே சரியாக இருக்காது சுற்றி இருக்கிறது எல்லாமே தப்பாக இருக்கும் பட் எல்லாத்துலேயும் என்ன நடந்தாலும் வந்து எப்படி வந்து ரெசிலியன்ஸோடு இருக்கிறது எப்படி நம்பிக்கையோடு இருக்கிறது எப்படி பாசிட்டிவாகவே இருக்கிறது வாழ்க்கையில் வாழ்க்கையில் எது பெருசு அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிட்டு எது வேணும் அப்படிங்கிறத வந்து தீர்மானிச்சுட்டு அதை நோக்கி மட்டுமே போகணும் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம நம்ம நினைச்சதை அடையிறது எப்படி அப்படிங்கறத வந்து அகரம் சொல்லி கொடுத்துருக்கு நான் தான் அகரம் அகரம் தான் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு அது அவ்வளோ அது ஒவ்வொரு மாணவிக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் அகரம் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து அது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி இருந்துச்சு அவங்க சொன்ன அந்த வார்த்தை அது நம்ம லைஃப்லையும் அது ரொம்ப ரொம்ப வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் எந்த பொசிஷன்ல ஆரம்பத்துல இருந்தாலும் சரி நடுவில் இருந்தாலும் சரி ஃபேடிங் ஆன ஒரு கரியர் கிராஃப்ல வந்து ஒரு ஃபேடு வேணும் அந்த டைம்லயும் சரி நிச்சயமா எல்லாமே வந்து சரியா போகாது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி போகும் நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் பட் அந்த டைம்ல பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நினைக்கிறது பாசிட்டிவாக மட்டுமே மட்டுமே பேசுறது ஏன்னா வி கேன் ஆல்வேஸ் சூஸ் டு கம்ப்ளைண்ட் மற்றவங்கள பற்றி தப்பாக பேசுகிறதோ இது சரியில்லை அது சரி சொல்கிறதுக்கோ இல்லாட்டி எடுத்து ஒன்ற கான்வர்சேஷனில் முதல் வார்த்தையே வந்து எது எது வந்து தப்பாக நடந்துகிட்ருக்கோ அதை பற்றி ஆரம்பிக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து அது பழக்கமாக இருக்கலாம் எல்லார்த்தோட வாழ்க்கையிலும் நிறையா கசப்பு இருக்கலாம் பட் அதெல்லாத்தையும் மறந்து நல்லது மட்டுமே பேசுவோம் ஆக்கப்பூர்வம் மட்டுமே இருப்போம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்மளோட வளர்ச்சிக்கு மட்டுமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருப்போம் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருப்போம் அப்படின்னு அகரமில் ஒவ்வொரு மாணவியும் இந்த வயசுல நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அழகான சூழலில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு அப்படி நினைக்கும் போது வந்து அகரமில் நானும் ஒரு பாட்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எவ்ரிபடி நீட்ஸ் இட் எவ்ரிபடி நீட்ஸ் இட் இன் லைஃப் ஒரு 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 வாட்டையும் வந்து கசப்பான அவனு அனுபவங்கள் வரும்போது வந்து அதை தகர்த்துட்டு பாசிட்டிவாக நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கார்த்தியும் சொன்னால் மாதிரி வந்து எது ஆகணும் அப்படின்னு நம்ம ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாகவே ஆகும் அது நிச்சயமாக ஆகும் இது இட்ஸ் அ கிரைம் டு திங்க் ஸ்மால் இட்ஸ் அ கிரைம் டு ட்ரீம் ஸ்மால் அப்படின்னு நினைக்கிற மாதிரி மைண்ட் வந்து ஒரு ஸ்டியரிங் நம்ம என்னங்க என்ன ஓட்டங்கள் என்னவாக இருக்குதோ அதை நோக்கி நிச்சயமாக எல்லாமே அதை நோக்கி போகும் அது நிச்சயமாக அடையும் நான் ஏற்கனவே திரும்பி சொல்லிட்டு இருக்கேன் ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லயும் சரி நான் எதுக்குமே எதுவுமே நான் சாச்சது கிடையாது எதுவுமே நான் பண்ணது கிடையாது ஒரு மூணு வருஷம் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு போனேன் அதுவும் அதுவும் வந்து ஒரு ஒரு சின்ன சளிப்பு தட்டுச்சு ஒரு சின்ன குடும்ப சூழ்நிலை திரும்பி ஒரு யூ டர்ன் எடுத்தேன் நான் படிச்ச படிப்புக்கும் என்னோட வே வேலை அனுபவத்துக்கும் சம்மந்தமே இல்லாம நான் அஞ்சு நாளுக்கு முன்னாடி நினைக்கல கேமரா முன்னாடி நான் நிற்பேன் அப்படின்ட்டு ஒரு சடனா ஒரு லைஃப்ல ஒரு யூ டர்ன் அடிக்க ஆரம்பிச்சேன் நேருக்கு நேர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து அதோட அதை இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்களே இதுக்கெல்லாம் தகுதியாக இதுக்கு தான் என்ன பண்ண போகிறேன் என்ன கைமாறு பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வாழ்க்கையில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக உழைக்கணும் இந்த அன்புக்கு இந்த இந்த நான் தகுதி ஆக்கிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தேன் அப்படி ஆரம்பித்ததுனால இந்த நிலைமைக்கு வர முடியுதுன்னா நீங்கள் உங்களோட சிந்தனைகள் வந்து சரியாக வச்சுருந்தீங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம் என்னோட ஒன்றுமே இல்லாத நான் வந்து இந்த இடத்துலையும் இந்த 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 மாதிரி ஒரு அன்பு கிடைக்கிற நிலைமைக்கு வந்து என்னால் வர முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது பதினேழு வயசில் வந்து இவ்வளோ சிரமங்களுக்கு தாண்டிட்டு நீங்கள் அடைஞ்சிருக்கிற இந்த இடம் நீங்கள் செஞ்சுருக்கிற இந்த சாதனை இந்த மார்க்ஸு இது எல்லாமே பண்ணக்கூடிய அந்த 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 வீரியம் அந்த தைரியம் அந்த பவர் இருக்குன்னா நீங்கள் தொடக்கூடிய எல்லைகள் வந்து நீங்கள் தான் அந்த எல்லையை வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும் எங்கே வேணாலும் போகலாம் எது வேணாலும் பண்ணலாம் எதுவுமே தடை கிடையாது இப்போ இப்போ இருக்கிற சூழல் இப்போ இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஆறு மாதம் கழிச்சுனி அது ஒரு பிரச்சனையே இருக்காது ஒரு மூணு வருஷம் கழிச்சு அது அப்படி ஒரு சிந்தனையும் இருக்காது உங்க வாழ்க்கையில் ஸோ டிரைவ் செஞ்சு வந்து இப்போ இருக்கிற பிரச்சனைகளை வந்து ரொம்ப சின்னதாக்கி இருங்க நாகேஷ் எல்லாம் சொல்ற மாதிரி வந்து இங்கே வச்சு பார்த்தாதான் அது பெரிய பிரச்சனையாக இருக்கும் அந்த சின்ன அந்த இப்படி தள்ளி போயிடுச்சுன்னா வந்து சின்ன ஒரு சின்ன தூசி மாதிரி ஆகிடும் அந்த பிரச்சனை ஸோ விலகி இருந்து பாருங்க இப்போ இருக்கிற பிரச்சனையும் ஒரு பிரச்சனையாகவே நினைக்காதீங்க ஒன்லி திங் பாசிட்டிவ் ஒன்லி பாசிட்டிவ் தாட்ஸ் வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகானது வாழ்க்கையை நிறைய நம்பிக்கை வைங்க நினைக்கிற விஷயங்களை நிச்சயமா நிச்சயமா நம்ம சாதிக்க முடியும் ஐயா சொன்ன மாதிரி வந்து அப்பாவும் சொன்ன மாதிரி வந்து அப்பா வருஷத்துக்கு முன்னாடி வந்து சூலூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி எஸ்எம்சின்னு எம்சின்னு பள்ளி மேலாண்மை குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அழகான மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு ரெண்டு வருஷமும் அந்த மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கோம் அதுக்கும் வந்து இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த தன்னார்வல் குழுவுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இவங்களோட அந்த இணை மூலமாக தான் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது ஒவ்வொருத்தரும் பள்ளியில் திரும்பி நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து கிராமங்கள்ல இருக்கிற படிச்சு வந்திருந்தோம்னா அந்த ஸ்கூல்ல நம்மளை மறுபடியும் நினைச்சுக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது அங்க இருக்கிற பெற்றோர்கள் அந்த பள்ளியோட நடவடிக்கையிலும் சரி தயவு செஞ்சு ஒரு உறுப்பினராக இருங்க பெரிய மாற்றங்கள் வந்து ரெண்டு வருஷமாக பார்த்துட்டுருக்குற நம்பிக்கையில் சொல்கிறேன் கல்விங்கிறது வந்து ஒரு ஆயுதம் கல்விங்கிறது ஒரு கேடயம் நம்ம இப்போ பார்த்த மாதிரி இவ்வளவு சேஞ்சஸ் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி மணிப்பூர்ந்து வந்துருக்கிற தங்கை சொல்கிற மாதிரி நம்ம ரொம்ப கொடுத்து வச்ச வாழ்க்கையை நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோம் கல்வி வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்போ பேசுகிற மாதிரி இல்லாமல் இப்போவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க இது சேரிட்டி கிடையாது இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இது நம்ம பொறுப்பு அகலம் அகலம் வந்து உங்களோடது அது எப்பவும் திறந்து போறதுக்கு எல்லாரும் ஊர் கூடி தேர்வு எழுப்போம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கம்